முருகன் மீது பக்தி கொண்ட அடியார்கள் ஏராளம். முருக பக்தியை பரப்பி வளர்த்தவர்கள் வளர்ப்பவர்கள் பலர். அவர்களை அருணகிரிநாதர், வண்ணச்சரபம், தண்டபாணி தேசிகர், தாண்டவராய சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள் என்று பட்டியலிடலாம். அவர்களில் முதலாமவர் அருணகிரிநாதர். முருகன் கோவில் கொண்ட திருத்தலங்கள் அனைத்திற்கும் அவர் சென்றுள்ளார். வனமுறை வேடன் அருளிய பூஜைமகிழ் கதிர்காமம் உடையோனே என்று தனது திருப்புகழில் அருணகிரிநாதர் கூறியுள்ளார். வனத்தில் உறையும் வேடன் செய்த பூஜையால் மகிழ்ந்து கதிர்காமத்தில் கோவில் கொண்ட முருகப்பெருமானே என்பது அதன் பொருள். அருணகிரிநாதர் குறிப்பிடும் அந்த வேடனது வரலாற்றை இன்றைய பதிவில் பார்க்கலாம். முருகன் கோவில் கொண்ட முக்கிய திருத்தலம் கதிர்காமம். அது இலங்கையில் உள்ளது. கருங்காலி மரங்கள் உடைய காட்டிற்கு சிங்கள மொழியில் கதிரகம்பா என்று பெயர். அதுவே கதிர்காமம் என்று ஆகியது. அந்த காட்டில் வேடர்கள் பலர் வாழ்ந்து வந்தனர். முருகனை வழிபடும் தெய்வமாக அவர்கள் கொண்டிருந்தனர். அந்த வேடர்களில் ஒருவன் ஒரு நாள் வேட்டையாட காட்டில் அலைந்து கொண்டிருந்தான். அப்போது தற்செயலாக அங்கு ஒரு முருகன் கோவில் இருப்பதை கண்டான். அது அவனது முன்வினை பயனால் நேர்ந்தது. கதிர்காம முருகன் வேடனை ஆட்கொண்டான். அதனால் முருகப்பெருமான் மீது வேடனுக்கு பக்தி பெருகியது. அது முதல் எப்போதும் வேடன் முருகன் நினைவிலேயே இருந்தான். உண்ணும் போதும் உறங்கும் போதும் ஒரு தொழிலை பண்ணும் போதும் பகரும் போதும் முருகனின் நாமத்தை ஜபம் செய்து வந்தான். நாள்தோறும் மாலையில் அவன் காட்டில் ஓடும் மாணிக்க கங்கை என்னும் ஆற்றில் நீராடி முருகனின் பூஜைக்கு மலர்களையும் கனிகளையும் சேகரிப்பான். மாணிக்க கங்கை நீரையும் அபிஷேகத்திற்கு எடுத்து செல்வான். முருகன் திருவருளால் அவ்வாறு ஐம்பது ஆண்டுகள் கழிந்தன. அவனும் முருக பக்தியில் பழுத்த பழமாகிவிட்டான். ஐம்பதாம் ஆண்டு தினத்தில் முருகனை பூஜிக்கும் மாலை நேரம் வந்தது. அவனும் வழக்கம் போல் மலர்களையும் கனிகளையும் எடுத்துக்கொண்டு கோவிலை நோக்கி சென்றான். வழியில் ஒரு சிங்கம் எதிர்பட்டது. வேடன் சிங்கத்திடம் பயப்படும் இயல்புடையவன் அல்ல. பல சிங்கங்களை வேட்டையாடியவன் அவன். எனவே அவனாவது பயப்படுவதாவது. மற்ற நேரமாக இருந்தால் அவன் சிங்கத்தை கொன்றிருப்பான். ஆனால் இப்போது முருகனை பூஜிப்பதற்கு அல்லவா சென்று கொண்டிருக்கிறான். பூஜைக்கு எந்த இடையூறும் ஏற்படக்கூடாது என்று எண்ணிய அவன் சிங்கத்திற்கு வழிவிட்டு தான் ஒதுங்கி சென்றான். ஆனால் சிங்கம் அவனை விடுவதாக இல்லை. அது அவன் மீது பாய்ந்தது. சிங்கத்தின் பிடியில் வேடன் திணறினான். அப்போது வேடன் சொன்னான், என்னை இப்போது போகவிடு, நான் பூஜைக்கு செல்ல வேண்டும், என்னை விட்டுவிடு என்று சிங்கத்திடம் வேண்டினான். அதற்கு சிங்கம், உன்னை நான் விடமாட்டேன். எங்கள் இனத்தை எத்தனை முறை நீ கொன்றிருக்கிறாய், எனவே உன்னை நான் கொல்லத்தான் போகிறேன் என்று கூறியது. அதனிடம் வேடன், கடந்த ஐம்பது ஆண்டுகளாக முருகனை நான் பூஜிக்கிறேன். நாள்தோறும் மாலையில் தவறாமல் முருகன் சந்நிதிக்கு செல்வது வழக்கம். இன்று முருகனை பூஜிக்க ஆரம்பித்து ஐம்பதாவது ஆண்டு நிறைவு பெறும் நாள். எனவே இன்றைய தினம் நான் நிச்சயமாக கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். அதற்கு நீ எனக்கு அனுமதி கொடு. முருகனை பூஜித்துவிட்டு மீண்டும் உன்னிடம் திரும்பி வருகிறேன். இது முருகன் மீது ஆணை. அப்போது நீ என்னை உன் விருப்பம் போல் தின்னலாம் என்று வேண்டினான். அதை கேட்ட சிங்கம், முருகன் மீது சத்தியம் செய்ததால் செல்வதற்கு அனுமதிக்கிறேன். ஆனால் நீ வாக்கு தவறினால் எங்கிருந்தாலும் உன்னை தேடி பிடித்துக் கொள்வேன் என்று கூறி அவனை விட்டது.
வேடன் வேகமாக முருகன் சந்நிதியை அடைந்தான். அது பூஜை நேரம். கோவிலில் மணி ஒலித்துக் கொண்டிருந்தது. வேடன் தான் எடுத்துச் சென்ற நீரையும் மலர்களையும் பழங்களையும் முருகனுக்கு சமர்ப்பித்தான். கருணை வள்ளல் முருகப்பெருமான் ஐம்பது ஆண்டுகளாக தன்னை பூஜிக்கும் பாக்கியத்தை எனக்கு அருளினான் என்று நினைத்து அவன் மனம் நெகிழ்ந்தான். அப்படியே கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்தான். அவனுக்கு நேரம் போனதே தெரியவில்லை. கோயிலில் மங்கள வாத்தியங்கள் முழங்கின. அந்த ஒலியை கேட்டு தியானம் கலைந்து அவன் மனம் புற உலகிற்கு திரும்பியது. அப்போது சிங்கத்திற்கு தான் கொடுத்த வாக்குறுதி நினைவுக்கு வந்தது. உடனே எழுந்தான். சிங்கம் இருந்த இடத்தை நோக்கி விரைந்தோடினான். அவன் சிங்கத்திடம், நான் முருக தியானத்தில் ஒன்றிவிட்டதால் நேரம் கடந்ததே அறியவில்லை. தியானம் கலைந்ததும் உடனே இங்கு ஓடி வந்தேன். தாமதமாக வந்ததற்கு என்னை மன்னிப்பாய். இப்போது நீ உன் விருப்பம் போல் என்னை கொன்று தின்றலாம் என்று கூறினான். பின்னர் தனது கண்களை மூடிக்கொண்டு முருகனை நினைத்து மனதிற்குள் ஜெபம் செய்ய ஆரம்பித்தான். சிங்கம் தன் மீது பாய்ந்து கொல்லப் போகிறது என்று அவன் எதிர்பார்த்தான். ஆனால் அப்படி எதுவும் நிகழவில்லை. சிங்கம் அவன் தோள்களில் தனது முன்னங்கால்கள் இரண்டையும் வைத்தது. தன் கால்களால் வேடனின் தோள்களையும் முகத்தையும் தடவி கொடுத்தது. சிங்கத்தின் அந்த ஸ்பரிசம் அவனை ஒரு உன்னத ஆன்மீக நிலைக்கு உயர்த்தியது. கண்டறியாதன கண்ட ஆன்மீக அனுபவம் அவனுக்கு ஏற்பட்டது. வேடன் கண்களை திறந்து பார்த்தான். ஆகா, என்ன ஆச்சரியம்! அங்கு சிங்கம் இல்லை. முருகப்பெருமான் புன்னகையுடன் வேடனை ஆசீர்வதித்துக் கொண்டிருந்தார். சிவபெருமான் மீது பக்தி கொண்டு உயர்ந்த நிலையை அடைந்த வேடன் கண்ணப்பன் சேக்கிழாரின் பெரிய புராணத்தில் இடம்பெற்றான். அதே போல நம் கதிர்காம வேடனும் முருக பக்தியில் உயர்ந்து விளங்கி அருணகிரிநாதரின் திருப்புகழில் வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே என்று இடம்பெற்றான். நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சூப்பரா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.